Meenakshi Ramasamy Arts and Science College.
4 லட்சம் சதுரடி பரப்பளவில் பிரம்மாண்டமான கட்டிட வசதி, 100% தேர்ச்சி.
தவணை முறை கல்வி கட்டணம், இலவச தங்கும் விடுதி,
தனித்தனி கட்டிடத்தில் நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட ஆய்வகங்கள். அனைத்து SC ST மாணவ மாணவியர்களுக்கும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இலவச கல்வி. அட்மிஷன் நடைபெறுகிறது.
BSc, MSc, BBA, BCom, BLit, BA, MA, MCom, MPhil, PhD.
BLIS மற்றும் 1 year diploma courses.
Meenakshi Ramasamy பொறியியல் கல்லூரி ரூபாய் 10,000 மட்டும் செலுத்தி சேர்ந்து கொள்ளும் வாய்ப்பு. அனைத்து SC ST மாணவ மாணவியர்களுக்கும் பொறியியல் கல்லூரியில் இலவச கல்வி.
24 மணி நேரமும் இயங்கும் 8 MBPS திறன் கொண்ட Wi Fi தொழில்நுட்பத்துடன் கூடிய digital library.
BE Mechanical Engineering, BE Electrical and Electronics Engineering, BE Electronics and Communication Engineering, BE Computer Science Engineering, BE Civil Engineering மற்றும் MCA.
Meenakshi Ramasamy polytechnic கல்லூரி.
Diploma in Mechanical Engineering, Diploma in Electrical and Electronics Engineering, Diploma in Electronics and Communication Engineering, Diploma in Computer Engineering, Diploma in Civil Engineering.
Meenakshi Ramasamy கல்வி நிறுவனங்கள்.
மீனாட்சி ராமசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி,
மீனாட்சி ராமசாமி பொறியியல் கல்லூரி,
மீனாட்சி ராமசாமி கல்வியியல் கல்லூரி,
மீனாட்சி ராமசாமி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம்,
மீனாட்சி உடற்கல்வியியல் கல்லூரி,
மீனாட்சி ராமசாமி பாலிடெக்னிக் கல்லூரி,
MR Catering Technology and Hotel Management Institute,
Meenakshi Ramasamy மேல்நிலைப் பள்ளி,
மீனாட்சி ராமசாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி.
மீனாட்சி ராமசாமி வித்யாலயா.
மீனாட்சி ராமசாமி கல்வி நிறுவனங்கள், திருச்சி மெயின் ரோட், MR கல்வி நகர், தத்தனூர், உடையார்பாளையம் தாலுகா, அரியலூர் மாவட்டம். Cell number 9443464046 and 9994713129.
Admission நடைபெறுகிறது. இலவசமாக விண்ணப்பங்களை பெற நீங்கள் சேர விரும்பும் படிப்பின் பெயர் மற்றும் உங்கள் முகவரியை குறிப்பிட்டு மேலே உள்ள செல் நம்பருக்கு SMS செய்யுங்கள்.
மீனாட்சி ராமசாமி கல்வி நிறுவனங்கள், திருச்சி மெயின் ரோட், MR கல்வி நகர், தத்தனூர், உடையார்பாளையம் தாலுகா, அரியலூர் மாவட்டம்.